இன்றைக்கான தகவல். ஒரு பெண் குழந்தை எந்த தேதியில் பிறந்தால் என்ன மாதிரி இருக்கும்னு சொல்ல போகிறேன். ஞாயிற்றுக்கிழமை ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அறிவாளியாக இருப்பாள், தெளிவான முடிவுகள் எடுப்பாள். அந்த பெண் குழந்தை சமூக சேவை செய்ய விரும்பக்கூடியவளாக இருப்பாள். திங்கட்கிழமை பிறக்கக்கூடிய பெண் குழந்தை அழகாக இருப்பாள், இனிமையான பேச்சு கொண்டவள். செவ்வாய்க்கிழமை பிறக்கக்கூடிய பெண் குழந்தைகள் மன தைரியமும் மன மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். புதன்கிழமை பிறக்கக்கூடிய பெண் குழந்தைகள் பேச்சாற்றல் கொண்டவர்களாக இருப்பார். வியாழக்கிழமை பிறந்த பெண் குழந்தைகள் ஆலோசகர் ஆக இருக்கக்கூடிய குணம் கொண்டவர்கள், உயர்ந்த சிந்தனை இருக்கும். வெள்ளிக்கிழமை பிறக்கக்கூடிய பெண்கள் ஆன்மீக ஞானம் பெற்றவர்கள், எல்லோருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணுவார்கள். செல்வம் நிறைந்த குடும்பத்தில் பிறப்பார்கள். சனிக்கிழமை பிறக்கக்கூடிய குழந்தைகள் துணிச்சலானவர்கள், தன்னம்பிக்கை கொண்டவர்கள், யாரையும் சார்ந்திருக்க மாட்டார்கள். இதுதான் இன்னைக்கான தகவல். நீங்க எந்த தேதியில பிறந்தீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. இதுதான் இன்றைக்கான தகவல்.